இப்போ தீபாவளி முடிஞ்சிருக்கு. அந்த தீபாவளி வியாபாரம் மட்டுமே ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்தியாவில் வந்து வியாபாரம் வர்த்தகமாகிருக்கு. கோவிட்டுக்கு அப்புறம் மற்ற நாடுகள் வந்து மிகவும் கஷ்டத்துல இருந்தாங்க. ஆனா நம் நாடு இப்ப ட்ரம்ப் அவர்களுமே வந்து அவருடைய வெள்ளை மாளிகையில குத்து விளக்கு ஏத்தி வச்சு தீபாவளியா நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. உலக வல்லரசாக இருக்கக்கூடிய இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து நம்ம நல்ல விதமாக தெளிவாக வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கோம். நம்முடைய நாட்டு கிரிக்கெட் போர்டுக்காக ஆப்கானுடைய கிரிக்கெட் வாரியமும் ஸ்ரீலங்காவினுடைய கிரிக்கெட் வாரியமும் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு பீகாரி, அவர் வந்து தனி கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி அவர் வந்து வந்தே மாதரம் saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப தீபாவளி முடிஞ்சிருக்கு. அந்த தீபாவளி வியாபாரம் மட்டுமே ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்தியாவில் வந்து வியாபாரம் வர்த்தகமாகிருக்கு. இதனால பார்த்தோம்னா மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா தீபாவளிக்கு லாஸ்ட் ஒரு நான்கு நாட்கள் தான் வந்து வியாபாரம் அதிகமாக இருக்கும். ஓரளவுக்கு பண வசதி படைத்தவங்க சீக்கிரமே வாங்கிடுவாங்க ட்ரெஸ்ஸஸ். ஆனா இந்த நான்கு நாட்கள் தான் பட்டாசு, ஸ்வீட்ஸ் ஆகட்டும், ட்ரெஸ்ஸு, காரு, பைக்கு, தங்கம், வெள்ளி, இன்னும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து அந்த நாட் நான்கு நாட்கள்ல தான் வந்து அதிகமான பர்ச்சேசிங் இருக்கும். இந்த பர்ச்சேசிங்ல மட்டுமே வந்து தீபாவளிக்காக மக்கள் நல்லா செலவு பண்ண காசு இந்தியா முழுவதும் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி. கண்டிப்பாக இது உலக நாடுகளே பார்த்தோம்னா மிகவும் ஆச்சரியப்பட்டு பேசுறாங்க. ஒரு தீபாவளிக்காக இந்து மக்கள், இந்திய மக்கள் வந்து செலவு பண்ண பணம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பல நாடுகளுடைய பட்ஜெட்டையுமே தாண்டி போகுது. நான்கு ஒரு நாள் விசேஷத்துக்காக இவ்வளவு பணத்தை வந்து அந்த மக்கள் செலவு பண்ணி சந்தோஷமாக செலிப்ரேட் பண்றாங்க. குறிப்பாக நம் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா பட்டாசு, சிவகாசி பட்டாசுகள் மட்டுமே வந்து ஏழாயிரம் கோடியை வந்து தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பட்டாசுகள் இந்தியா முழுவதுமே வந்து அதிகமாக அனுப்பப்பட்டு அந்த மக்கள் வந்து நல்லா வேட்டு வடிச்சு கவர்மெண்ட் கோர்ட்டு என்ன சொன்னாலும் இந்த தடவை வந்து யாருமே வந்து காதுல வாங்கலை, எல்லாமே நல்லா பட்டாசுலாம் வெடிச்சாங்க. டெல்லியில எல்லாம் பார்த்தோம்னா கோர்ட்டே வந்து ஐந்து நாட்கள் வந்து நீங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ணிக்கலாம், வேட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்னாடி இருக்கும்போது இத்தனை நாட்கள் வந்து அவங்களுக்கு அனுமதி இருக்காது, அனுமதி மறுக்கப்படும், நாய் வந்து பயந்துரும் அப்படிம்பாங்க வேட்டு போட்டா. ஆனா இந்த முறை மக்கள் எல்லாமே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பணம் வந்து மக்கள்கிட்ட வந்து கையில வந்து அதாவது புழக்கத்துல இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இன்னொன்னு பார்த்தோம்னா கோவிட்டுக்கு அப்புறம் மற்ற நாடுகள் வந்து மிகவும் கஷ்டத்துல இருந்தாங்க. ஆனா நம் நாடு உள்நாட்டு உற்பத்தியில வந்து அதிகமாக ஆயிருக்கு. இன்றைய நம்மளுடைய ஜிடிபி பார்த்தோம்னா எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கு. எட்டை வந்து கிராஸ் பண்ணி மேல போயிருச்சு. உண்மையிலே இதெல்லாம் இத்தனைக்கும் ஜிஎஸ்டி வந்து நல்லா கம்மி பண்ணியிருக்காங்க இந்த முறை. அந்த பழைய ஜிஎஸ்டில இருந்தா இன்னுமே அதிகமான வர்த்தகம் ஆயிருக்கும். கவர்மெண்ட்டுக்கு நிறைய ஜிஎஸ்டி மூலமாக ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குமே வந்து அதிகமான வருவாய் வந்திருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா ட்ரம்ப்பும் ராகுல் அவர்களுமே வந்து இந்திய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம், இந்தியாவில் வந்து பொருளாதாரமே செத்து போச்சு, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ண இடத்துல, நக்கல் பண்ண இடத்துல பாருங்கப்பா எங்க இந்தியாவின் பொருளாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, எட்டு புள்ளி ரெண்டு ஜிடிபி வந்திருக்கு, மக்கள் எவ்வளவு பணத்தை வந்து செலவு பண்ணி ஒரு ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஒரு பத்து நாள் கூட ஆகல. ஆனா நம்மளுடைய மக்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஷாக்கிங்கா தான் இருக்கும். இப்ப ட்ரம்ப் அவர்களுமே வந்து அவருடைய வெள்ளை மாளிகையில குத்து விளக்கு ஏத்தி வச்சு தீபாவளியா நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்மளை வந்து கேலி கிண்டல் பண்ண இடத்துல இன்னைக்கு நம்மளுடைய வர்த்தகம் மூலமாக ட்ரம்ப் அவர்களுக்கும் ராகுலுக்கும் வந்து பதில் கிடைச்சிருக்கு. ராகுலுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் வந்து இந்தியரே இல்லை. எப்ப பார்த்தாலும் நம்ம இந்தியாவை வந்து கேவலப்படுத்தி கிண்டல் படுத்திக்கிட்டே இருப்பாரு. ரொம்பவும் அடுத்த நாட்டுல அமெரிக்கா லண்டன்ல போய் உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டுல ஜனநாயகமே செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா பேசிக்கிட்டு இருப்பாரு. ராகுலும் நம்ம கணக்கிலே எடுத்துக்கிற வேணாம். ஆனா உலக வல்லரசாக இருக்கக்கூடிய இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து நம்ம நல்ல விதமாக தெளிவாக வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இது ரொம்ப நல்ல விஷயம், பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா மற்ற நாடுகள் பொருளாதாரமே இல்லை, ஜீரோவில் நிறைய இஸ்லாமிய நாடுகள்லாம் பார்த்தோம்னா அந்த மக்களுடைய ஜிடிபி எல்லாம் பார்த்தோம்னா ஜீரோவில் இருக்கும். நானே பார்த்து ரொம்ப ஷாக்காக இருக்கேன். ஏன்னா நான் நான் மேக்சிமம் இஸ்லாமிய இஸ்லாமியர்கள்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப ப ஃபினான்ஷியலா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ரொம்ப வசதி வாய்ப்பாக இருப்பாங்க, எல்லா நாட்டிலையும் வந்து பெட்ரோல் இருக்கு, அதை வச்சு அவங்க மற்ற நாடுகளை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு நாடுகள் மட்டும்தான் வந்து ஃபைனான்சியல் ஸ்ட்ராங்காக இருக்கு. மற்ற நாடுகள் எல்லாமே சோத்துக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, இந்த ஆப்க இது காசா மாதிரி. ஆனா நம்மளுடைய நாடு வந்து இன்னைக்கு பொருளாதாரத்துல மிகவும் வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு. இராணுவத்திலையுமே வந்து மூன்றாவது இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தி கூடியிருக்கு, வெளிநாட்டுல வந்து பொருட்களை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ட்ரம்ப் அவர்களே தீபாவளி அன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நல்ல முறையில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப ஆசிய கிரிக்கெட் கோப்பை கிரிக்கெட் நடந்தது. அதுல வந்து நம்முடைய இந்திய அணி ஜெயிச்சாங்க, பாகிஸ்தான் வந்து தோத்துருச்சு. ஆனா அதனுடைய கோப்பையை வந்து நம் இந்தியாவுக்கு வந்து இன்னும் அனுப்பாம பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு இருக்கு. இதற்காக நம்முடைய நாட்டு கிரிக்கெட் போர்டுக்காக ஆப்கானுடைய கிரிக்கெட் வாரியமும் ஸ்ரீலங்காவினுடைய கிரிக்கெட் வாரியமும் பாகிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து இந்தியா ஜெயிச்சு ஜெயிச்சிருக்கு, அதனுடைய வெற்றி கோப்பையை வந்து நீங்க இன்னும் இந்தியாவுக்கு அனுப்பாம இருக்கிறீங்க, நீங்க கண்டிப்பாக அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு துபாய்க்கும் ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுக்குமே ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. நம்ம வந்து நம் நாடு வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அவங்களை ஒரு மனுஷராவே மதிக்கல, கை குலுக்கல. அதே மாதிரி அந்த நாட்டின் கிரிக்கெட் போர்டு தலைவரும் அந்த நாட்டினுடைய அமைச்சர் வந்து மோஷின் நக்வி அவர்கள்ட்ட வந்து நாங்க அவருடைய கையால், பாகிஸ்தான் அமைச்சருடைய கையால வந்து நாங்க வெற்றி கோப்பையை வாங்க மாட்டோம்னு நம்ம இந்திய வீரர்கள் சொன்னதுனால அவரும் கோச்சிட்டு போயிட்டாரு. நம்ம வீரர்களும் இந்தியா திரும்பிட்டாங்க. ஆனா அந்த கோப்பையை பாகிஸ்தான்ல வச்சுக்கிட்டு நாங்க தான் ஜெயிச்ச மாதிரி அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம இந்தியா ஜெயிச்ச கப்பை வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்தி வந்தானுங்க அங்க இருக்கிற கிரிக்கெட் வாரியமும் அங்க இருக்கிற கிரிக்கெட் வீரர்களும். அப்பவே அந்த மக்கள் வந்து ஏன்டா இது வந்து இந்தியாவுக்கான கப்பு, இந்திய வீரர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க, நீங்க ஏன்டா அந்த கப்பை வச்சுட்டு சுத்துறீங்கன்னு சொல்லி அந்த நாட்டு மக்கள் காரி காரி கழுவி துப்பி துப்பி எரிஞ்சுட்டானுங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்தியாவிற்கு ஆதரவாக ஆப்கானிஸ்தானும் ஸ்ரீலங்கா இலங்கையும் சேர்ந்து நீங்க கண்டிப்பாக விரைவில் வந்து இந்தியாவிடம் அந்த கப் கோப்பையை வந்து நீங்க வழங்கணும், அதுதான் வந்து மரியாதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் இப்ப வரைக்கும் அசைஞ்சு கொடுக்கல. இதை வந்து அவங்க ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து அந்த கிரிக்கெட் விளையாட்டு ஆகட்டும், நமக்கு இருக்கும் ஒரு நட்புறவு வந்து இதன் இதன் மூலமாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடவுள் இருக்கான் குமார் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலேயே ஆண்டவன் இருக்கான்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. எப்படி பார்த்தோம்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு பீகாரி, அவர் வந்து தனி கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி அவர் வந்து அஹ் தேர்தல் வியூகம் வகுப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. எல்லா மாநில கட்சிகள்கிட்டையும் போய் பணத்தை வாங்கிட்டு அந்த மக்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களை எப்படி வந்து கழுவி மூளையை கழுவி குள்ளா போட்டு உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. அந்த மாதிரி அஹ் பாஜகவுல இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி எத்தனை எல்லா மாநிலங்களுக்குமே போய் அங்க தேர்தல் வகுப்பாளராக இருந்து வியூகம் வகுப்பாளராக இருந்து அந்த மாநில கட்சிகளை ஜெயிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் சென்ற முறை வந்து நம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கிறாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அவருக்கு வந்து வியூகம் வகுத்து கொடுத்து கிட்டத்தட்ட நானூறு கோடிங்கிறாங்க, முன்னூத்தி ஐம்பது கோடி அவருக்கு வந்து ஃபீஸ் மட்டுமே கொடுத்ததாக சொல்லப்படுது. நம் மக்களுடைய வரி பணத்தை தூக்கி கொடுத்து மக்களை வந்து ம மண்டையை கழுவி மூளையை கழுவி உட்கார வச்சுட்டு நம்மளை வந்து ஜெயிக்க, அதாவது நம்ம ஓட்டு போடுற அளவுக்கு நம்மளை வந்து மழுங்கடிச்சுட்டாங்க. அதுதான் உண்மை. அது மாதிரி நம்ம மக்களுமே வந்து ஏமாந்து போய் ஓட்டு போட வச்சிட்டாரு. யாரு? பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அவர் தான் வந்து நம் தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வரக்கூடியவருக்கு வந்து அந்த அளவுக்கு ஆலோசனை சொல்லி நம்மளை எல்லாம் அதாவது படுகுழியில தள்ளிட்டாருன்னே தான் எல்லாரும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய அவலங்கள், மக்கள் படும் துன்பங்களை வந்து பார்க்க முடியல. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அஹ் பீகாரியாக இருந்தாலும் இப்ப அங்க போய் தனி கட்சி ஆரம்பிச்சு அந்த மக்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி வந்துகிட்டு இருக்காரு. ஆனாலும் அந்த மக்களுக்கு யாரு என்ன சொன்னாலும் அந்த மோடிங்கிறது ஒரு கிரேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, யோகிங்கிறது ஒரு கிரேஸ் வந்து நாளுக்கு நாள் வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து அதிகமா தான் ஆகிட்டு இருக்கு, குறையவே மாட்டேங்குது. இப்ப பார்த்தோம்னா அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் அவங்களுடைய அந்த மகா கட்பந்தன்லையுமே வந்து ஒரு பிரச்சனையாகி அவங்களுமே வந்து பிச்சுக்கிட்டாங்க. நீயும் நானும் வேணாம், நீயும் நானும் வேணாம்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு அவங்க அவங்க வந்து அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு தனித்தனி தொகுதியாக இருக்கிறாங்க. இதுல வந்து நிறைய ஓட்டுக்கள் வந்து சிதறும். இது வந்து பாஜகவுக்கு மிகவும் ஆதரவாக ஒண்ணு. இந்த சமயத்துலதான் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கட்சியில இருந்து மூன்று வேட்பாளர்கள் நாங்க எலெக்ஷன்ல நிக்க மாட்டோம், இன்னைக்கு வந்து இறுதி நாள் வேட்பாளர் தே ப- பட்டியல் வந்து இறுதி செய்யும் இறுதி நாள். ஆனா நேற்று முந்தான நேற்று இந்த இரண்டு நாள்களுக்குள்ளேயேவும் பிரசாந்த் கிஷோர் கட்சியில் இருக்கும் மூன்று வேட்பாளர்கள் வந்து நாங்க இல்ல, உங்க கட்சியில நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு வெளியேறினாங்க. வெளியேறினது மட்டும் இல்லாம அந்த மூன்று பேருமே வந்து பாஜகவுல இணைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கும் நல்லது கெட்டது தெரியும் இல்லையா? இவன் கூட இருந்தா நமக்கு என்ன ஆக போகுது, ஆளும் கட்சி, மாநிலத்தை ஆளப்போகும் கட்சி, நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் கட்சி கூட இருந்தா தான் நமக்கு வந்து ஒரு மதிப்பும் மரியாதை. இன்னொன்னு வந்து இப்ப ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காவே போய்கிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்னு சொல்ல முடியாது, மக்கள்கிட்ட வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நம்ம நாடு, நம்மளுடைய வீடு, நம்ம குடும்பம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருந்தா தான் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கும், நல்லா இருக்க முடியுங்கிற எண்ணம் நிறைய வந்துடுச்சு. இப்ப நாங்க இருக்கிற ஏரியாலாம் பார்த்தா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நிறைய மன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் அவங்கள்ட்டயுமேவும். ரொம்ப அதாவது எப்படி சொல்றதுன்னா, கோயில்களுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் எல்லாம் அப்படி செய்யாதுங்க, ரொம்ப கோயிலுக்கெல்லாம் போகாம இப்ப விழுந்து விழுந்து கோயிலுக்கு போறது. ஆனா இதெல்லாம் உண்மையிலே நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். கோயிலுக்கு போறது, மோடி அவர்களை பத்தி பெருமையா பேசுறது. இப்ப நான் மோடின்னு சொல்றேன் இல்லையா, அது என் ஃப்ரெண்டெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு நீ மோடியா ஐயான்னு சொல்லணும், நீ வெறும் பேரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு என்னையவே நிறைய சொல்லுவாங்க. நான் வந்து பேசும்போது யதார்த்தமாக வந்துருது, அதை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் மேல ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் ஆயிட்டாங்க அவங்க எல்லாருமே. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்துருது, நேர்ல பாக்குறாங்க. இன்னைக்கு ஆளும் மாநில கட்சிகள் வந்து எம்பிட்டு வந்து ஒரு தில்லவாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்களை கவனிக்காம பணம் சேர்க்கறதுலங்கும் போது மக்களுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அது மாதிரி இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரனுடைய கட்சியிலிருந்து மூன்று வேட்பாளர்கள் வந்து வெளியேறினதை அப்படித்தான் எல்லா மக்களுமே பாக்குறாங்க. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா மக்கள் கமெண்ட்ல எப்படி கழுவி ஊத்திருக்காங்கன்னா, எங்களுக்கு செஞ்ச பாவம் தாண்டா உனக்கு திரும்பி அடிக்குது, எங்களை வந்து இப்படி ஒரு படுகுழியில தள்ளி ஜெயிக்க வச்சுட்டு தடு எங்களை வந்து எங்க தமிழக மக்களை படுகுழியில தள்ளிட்டு போயிட்ட, எங்களோட பாவம் எங்களுடைய வைத்தறிச்சல் எல்லாமே உங்களை சும்மா விடாது, அதனாலதான் உன் கட்சி வந்து இன்னைக்கு ஒண்ணுமில்லாம போக போகுது அப்படின்னு. கண்டிப்பாக இனி வரும் ஒவ்வொரு கட்சிகளுமே ஆகட்டும் நல்ல முறையில இருந்தா கண்டிப்பாக பாஜக அரவணைக்கும். ஒரு மாதிரி சரியில்லாம போகுது, ஊழல்வாதியாக இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியை வந்து இல்லாம செஞ்சிடறாங்க. செய்யணுங்கிறது தான் மக்களுடைய எண்ணமுமே. ஏன்னா நம்மளுடைய நாட்டை இஸ்லாமியர்கள் சுல்தான்கள் ஆண்டிருக்காங்க, மங்கோலியர்கள், பிரிட்டிஷ்காரங்க ஆண்டு நம் நாட்டில் இருக்கும் எல்லா வளங்களையும் சுரண்டி எடுத்துட்டானுங்க. இனி வர்ற ஆட்சியாளர்களாவது மக்களுக்காக நம் நாட்டுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய புரிதல் ஏற்பட்டிருக்கு கண்டிப்பாக. அது மாதிரி இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் கட்சியிலிருந்து மூன்று வேட்பாளர்கள் பாஜகவுக்கு போயிட்டாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நல்ல விஷயம். இன்னொன்னு பார்த்தோம்னா பீகார் எலெக்ஷன் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட இப்ப எலெக்ஷன் வந்து வர்ற மாதம் நடக்க போகுது, இன்னும் ஒரு ஃபியூ டேஸ் தான் இருக்கு. இதுல பார்த்தோம்னா பிரச்சனையே இல்லாம என்டிஏ கூட்டணி நிதிஷ்குமாருக்கு பாதி நூற்றி நூற்றி நான்கு சீ நூற்றி ஒரு சீட்டும், அதே மாதிரி பாஜகவுக்கு நூற்றி ஒரு சீட்டும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மிச்சம் இருக்கிறது வந்து மற்ற துணை கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல பாஜக அரவணைச்சு போறதை பார்த்தோம்னா ரொம்ப அதாவது மிகவும் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கூட ஒரு மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி அந்த நிஷாத் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மீனவம் மீனவர்கள் இல்லாட்டி ஒரு படகு ஓட்டிகள்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அந்த உத்தரப்பிரதேசம் இருக்கும் அந்த ரொம்ப ஓரமாக அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தோம்னா ஒரு பர்சன்ட்டுக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த மக்கள்ல ஒரு ஆள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்து அமைச்சராக இருக்கிறாரு. போன பீரியட்ல இருந்தாங்க. அது மாதிரி இன்னைக்கு இருக்கும் அந்த மாநில கட்சி சின்ன சின்ன கட்சிகளை கூட அரவணைச்சு போய் அவங்களையும் ஜெயிக்க வச்சு அவங்களுக்காக பாடுபட்டு சிராக் பாஸ்வான்லாம் அப்படி வந்தவர் தான். அவங்க அப்பா எத்தனையோ முறை எம்பியாக இருந்தும் சிராக் பாஸ்வான் அவர்களுடைய ஒரு டேலண்ட், ரொம்ப நல்ல டேலண்டானவர், மிகவும் மரியாதையானவர், ஒரு நல்ல ஹிந்துத்துவவாதி. எப்ப பார்த்தாலுமே நல்ல நான் பெரிய பொட்டு தான் வச்சிருப்பாரு அவருமே. அதை வந்து நான் ஹிந்துங்கிறதுல நான் பெருமையாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த அந்த இன அவருடைய இன மக்களை வந்து ஓட்டுக்களை சிதற விடாம நல்லா கேப்சர் பண்ணி வச்சிருக்காரு சிராக் பாஸ்வான் அவர்கள். இது மாதிரி இப்ப வர்ற எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பாக பாஜக வந்து லீடிங்ல போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கு இருக்கிற கருத்து கணிப்புல பார்த்தோம்னா லீடிங்ல பாஜக தான் அதிகமாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி அமைக்கிறது உறுதியாயிருச்சு. இந்த முறை பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் செயல்பாடுகள் அங்க ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. பெண்கள் அமைப்புகள், ஆர்எஸ்எஸ் கிளையில் இருக்கும் பெண்கள் அமைப்புகள் அவ்வளவு கஷ்டப்பட்டு மக்களுக்காக வேலை பார்க்குறாங்க. எல்லா பொதுக்கூட்டங்களையும் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு. குழந்தைகள் கூட தூக்கி வந்துடுறாங்க அங்க இருக்கும் பெண்கள். அதே மாதிரி இங்கேயும் நமக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும்னா பெண்களுக்கு வந்து அரசியல் புரியணும். அவங்கள்ட்டையும் வீட்டுல நீங்க பேசுங்க. ஏன் வந்து மோடி ஐயா வந்து நமக்கு அடுத்து வரணும், ஏன் அண்ணாமலை வரணும், ஏன் எடப்பாடி ஐயா நமக்கு வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெண்கள்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ரீச் ஆகும். அடுத்தடுத்து வந்து எங்க வாயெல்லாம் சும்மா இருக்காது. ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா நாங்க பத்து பேர்கிட்ட சொல்லி ஆகணும், இல்லாட்டி எங்களுக்கு மண்டை வெடிச்சிடும் பெண்களுக்கு. அதனாலதான் சொல்றேன், நீங்க பெண்கள்கிட்ட வந்து ஆண்கள் வீட்டுல டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாம இருந்துச்சு, இந்த அளவுக்கு நான் பழகிருக்கேன்னா எங்களுடைய எங்க எங்க வீட்டுக்காரர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது, அடுத்து நம்ம பார்க்குற சேனல்ஸு, எனக்கு மோடி ஐயா பத்தி அவ்வளோ விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. அது மாதிரி நமக்கும் வந்து ஒரு நல்ல ஆட்சியாளர் வரணும், நம் நாடும் வந்து நல்ல பொருளாதாரத்திலையும் முன்னேறணும், மக்கள் நிம்மதியாக வாழணும். அவ்வளவுதான். போகும்போது எதையும் கொண்டு போறதில்லை. இந்த திராவிட கட்சியில ஐம்பது சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையா? இன்னைக்கு மழை பெஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் தண்ணீரை தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நெல் மூட்டையெல்லாம் வீணாக போச்சு. அதெல்லாம் இனி எப்படி சரி பண்ண போறாங்கன்னு நமக்கே தெரியல. இப்ப நமக்கு செஞ்ச பாவத்தினுடைய விளைவு இன்னைக்கு கண்ணு முன்னாடியே வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அனுபவிக்கிறாரு. இது எல்லாமே வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க, கமெண்ட்ல சொல்லிட்டாங்க, வீடியோ மாதிரி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து புலம்புறாரு, பணம் கொடுத்துதான் வந்து பாஜக எம்எல்ஏ எங்களுடைய வேட்பாளர்களை விலைக்கு வாங்கிட்டாங்கன்னு. கண்டிப்பாக அதுல பாஜக என்னைக்குமே வந்து வேட்பாளர்களுக்கோ மக்களுக்கோ பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. உன்னோட நாடு நீ புரிஞ்சு வா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்படித்தான் வந்து இன்னைக்கு பீகார் எலெக்ஷன் வந்து அதிரி புதிரியான வெற்றியை நோக்கி வீறு நடை போட்டுக்கிட்டு இருக்கு. பீகார் எலெக்ஷன் கண்டிப்பாக இந்த ஒரு எலெக்ஷன்ல வரும் வெற்றி வந்து மற்ற மாநிலங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ஏன்னா அப்ப நல்ல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு வந்து புரிதல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து தெரியும். வழக்கம் போல இங்க இருக்க மற்ற திராவிட கட்சிகள் எல்லாமே ஆஹ் ஓட்டுச்சோறு பண்ணிட்டாங்க, ஓட்டை திருடிட்டாங்கன்னு பொய்யா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதையும் நம்ம கடந்து போவோம். நல்ல மாற்றங்கள் நம் மாநிலத்துக்கும் ஏற்படும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.